எங்க பார்த்தாலும் காதல் காதல்னு சொல்லிட்டு தெரியாங்க. ஆனா இது காதலும் இல்லைங்க, கள்ளக்காதல். ஏன் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியுது, ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா சில்மிஷத்தை வந்து நடு ரோட்லேயே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எவனோட பொண்டாட்டின்னு தெரியல. இவர் வந்து இவர் பொண்டாட்டியை கூட அந்த அளவுக்கு கொஞ்சம் வரான்னு தெரியல. ஆனா அடுத்தவன் பொண்டாட்டி அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் அல்வா சாப்பிட்டது மாதிரி நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த அம்மாவும் அவன் புருஷனுக்கிட்ட வந்து இப்படியெல்லாம் ரொமான்டிக்கா நடந்துக்குவாங்களான்னு தெரியல. ஆனா அடுத்தவன் புருஷன் அப்படின்னா இவங்களுக்கும் விருப்பம் போல இருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து அடுத்தவன் பொண்டாட்டி அடுத்த புருஷன் அப்படிங்கிறது மட்டும்தான் பிடிக்குது. தன்னுகிட்ட இருக்கிற புருஷன் தனக்கிட்ட இருக்கிற மனைவியை வந்து நேசிச்சு குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லை. அதனாலதான் நிறைய விவாகரத்து மட்டும் இல்லை, இந்த மாதிரியான கள்ளக்காதலும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டு இருக்குன்னா அந்த சண்டையை சால்வ் பண்ண முயற்சி செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா முறையாக விவாகரத்து வாங்கிக்கிட்டு அடுத்த திருமணத்தை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான செயல்னால உங்களே நம்பிட்டு இருக்கிற குழந்தையோட வாழ்க்கை, உங்களே நம்பிட்டு இருக்க உங்க குடும்பத்தோட வாழ்க்கையும் முற்றிலுமா அழிக்கப்படுது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து.